Welcome to Maamis Kitchen. இன்னைக்கு நாம மாமிஸ் மட்டன் மசாலாவை பயன்படுத்தி மட்டன் நல்லி நிஹாரி எப்படி பண்ணலான்றத பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: Maamis மட்டன் மசாலா முப்பது கிராம், மாமிஸ் மல்லித்தூள் ஒரு தேக்கரண்டி, மாமிஸ் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி, மட்டன் நல்லி ஐநூறு கிராம், இஞ்சி பூண்டு விழுது இருபது கிராம், அரைத்து வைத்த தேங்காய் முப்பது கிராம், நெய் நான்கு கிராம், வெங்காயம் முப்பது கிராம், கொத்தமல்லி ஒரு கிராம், எண்ணெய் முப்பது மில்லி லிட்டர், உப்பு தேவையான அளவு. இப்போ செய்முறைக்குள்ள போயிடலாம். குக்கர்ல கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி எண்ணெய் காஞ்சதும் ஐநூறு கிராம் நல்லி மற்றும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கிளறி விட்டு கொஞ்சம் தண்ணீர் வைத்து வேக வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா கடாயில எண்ணெயும் நெய்யையும் ஆட் பண்ணி வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே அரைச்சு வச்ச தேங்காய் மற்றும் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா Maamis மட்டன் மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது கூட வேக வச்சு எடுத்து வச்ச நல்லிய சேர்த்துக்கலாம். நல்லிய நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிட்டு லேசா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் வேக வச்ச தண்ணீரையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மல்லித்தூள் தூவி இறக்குனா சுவையான மட்டன் நல்லி நிஹாரி ரெடி ஆயாச்சு.